வணக்கம், welcome to Illatharasi Kolam. இன்றைக்கி சுதந்திர தின ஸ்பெஷல் கோலம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோலம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான தாமரைப்பூ கோலம் சொல்லாங்க. அழகாக இருந்தது, பாருங்கள். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சதுன்னா, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Illatharasi Kolam, easy colour Kolam, சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலும் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் இருக்கிற வீடியோக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்கலாங்க இந்த சிம்பிளான கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
உள்ள போய்க்கோ, குஞ்சாமி போங்க, உள்ள போயிரு குஞ்சாமி. டேய் டேய், വെള്ളത്തിൽ ചവിട്ടല്ലേ, ഇവിടെ ഉണ്ട് വെള്ളം ചവിട്ടല്ലേ, அப்படி வெள்ளம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிம்பிள் கோலம் எப்படி வந்திருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. பார்க்கறக்கு அவ்வளோ அம்சமாக இருந்ததுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா, இந்த கோலம் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட ஈஸி கலர் கோலம் சுவை சிக்ஸ் அப்படிங்கிற ரெண்டு சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த மூணு சேனல் இருக்கிற வீடியோக்களும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பழைய வீடியோக்களும் பாருங்கள், அதில் இருக்கிற கோலமும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. அப்படி பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.